ஹாய் ஹலோ வணக்கம். இன்றைக்கு வந்து 7ஆம் நம்பர் என்னென்று பின்னுறேன்னு பார்ப்போம். அதுக்கு 3 மில்லிமீட்டர் கம்பியும் 4லேருந்து 5 தடிப்புள்ள நூலும் எடுத்து வச்சுக்கிறேன். நீங்கள் இந்த மார்க் நூலுண்டானா என்னென்றாலும் இப்போ இந்த தடிப்புள்ள நூல் பார்த்தீங்கன்னா தடிப்புள்ள நூலெல்லாம் பின்னி பழகலாம். இப்போ வந்து முடிச்சு போட்டுட்டு 20 செயின் பின்னணும். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20. இப்போ 20 செயின் பின்னி ரெண்டாவதுக்குள்ள 1 2 1 ரெண்டாவதுக்குள்ள 1 2 ரெண்டாவதுக்குள்ள 1 டபுள் crochet பின்ன போகிறேன். ரெண்டாவதுக்கு 1 டபுள் crochet பின்னிட்டு 11 டபுள் crochet பின்ன போகிறேன். நைட்டுக்கு 11 டபுள் crochet. 1 2 3 4 5 6 மன்னிக்கவும் 6 7 8 9 10 11. இப்போ வந்து 11 டபுள் crochet பின்னிட்டேன். இப்போ வந்து பக்கத்து இதுக்குள்ள ஒன்றுக்குள்ள 4 டபுள் crochet பின்ன போகிறேன். 1 அதுக்கே திரும்ப 2 3, இப்போ 4 4 டபுள் crochet பின்னிட்டேன். இப்போ மிச்சத்துக்குள்ள 1 டபுள் crochet பின்னப்போம். 1 2 3 4 5 6. வந்து 6 டபுள் crochet வரும். இப்படி இழுத்து போட்டு நாளைக்கு நம்பருக்கு 7ஆம் நம்பர் தான் ரொம்ப ரொம்ப ஈஸியாக பின்னலாம். இப்போ இப்படி நடுவுக்களால் நடுக்கால் அப்படி இழுத்துட்டு மூளை பக்கத்துக்காலையும் அப்படியே ரெண்டையும் சேர்த்து கட்டிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா 7ஆம் நம்பர் 7 பின்னியாச்சு. இருக்கிறதுக்கே ரொம்ப ஈஸியான நம்பர்ண்டா 7 தான் ஈஸியாக பின்னியிருக்கிறேன். இவ்வளோ நேரம் என்னுடைய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய வீடியோக்கள் என்னுடைய சேனலில் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா பின்னி பழகலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை இதாண்டி வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய போட போட நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வரும். எதுவும் பின்னணும் எதுவும் இதண்டா ஏதாவது உங்களுக்கு சொல்லித்தரணும் இதண்டா கீழே கமெண்ட்ஸில் போடுங்க. நான் டைம் இருக்க உங்களுக்கு பின்னி போடுவேன். பாய் பாய்.